மோடி சின்ன மீனை வைத்து குழம்பு வைக்க தெரியாமல் கிண்டிக் கொண்டே இருப்பதால் மீன்கள் எல்லாம் துண்டாகி போய் கொண்டிருக்கின்றன. இதை மாற்றுகின்ற சக்தி எங்கள் தங்க தளபதியின் ஆலோசனையில் உருவாக்கப்பட்டிருக்கும் இந்தியா கூட்டணி தான் நாளை இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க போகிறது. நம்ம இந்தியா பிரதமர் NarendraModi எந்த மேடைக்கு போனாலும் பாருங்களேன், தமுதுல்லா அழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதுற்றி உலுகு, இதே மாதிரிதான் எல்லாம் சிரிப்பாங்க, கை தட்டுவாங்க. இன்னொரு இடத்துல விவசாயிகள் இருக்க கூட்டத்துல வந்து மற்ற பார் தொழுதுண்டு பின் செல்வார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் அப்படின்னு உழவர்களை பற்றி வள்ளுவர் எழுதிய குறளை சொல்ல தெரியுது. ஆனால் இன்று லட்சக்கணக்கான விவசாயிகள் பட்டினியோடு வெயிலில் கிடந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்க மேடையில புழுதுண்டு பல்பர் பல்பர், மற்றவர் தொழுதுண்ட பெண் செல்வார். இதைத்தான் சொல்லுவான். படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயிலுங்கிறது நரேந்திர மோடிக்கு முழு 100% பொருத்தமான பழமொழி. அதுதான் படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். கோயம்புத்தூர்ல போய் பேசுங்கன்னா மருதமலா முருகனுக்கு அரகரா அப்படிங்கிறார். அங்க இருக்காங்களா நாங்க அரகரா போட்டுக்கிறோம், உங்களுக்கு ஏங்க இந்த வேண்டாத வேலை. இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் பாட்டு சொல்றாரு, ஆயுதாம் சாய்பாம் காகதாம் சாய்பாம் அலகல் பாப்பாம் கல்வே சாலகல் பாப்பாம் ஒன்மகள் சல்பாம் நன்மகள் சபாம். பாரதியார் கண்ணீர் விட்டு அழுகிறார். உங்களை யாருங்க இந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னது? நாங்க தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோமே, இதுதானே எங்க வேலை. விமான நிலையத்தை தொடங்கி வைக்க வந்துட்டார். வந்து என்ன சொன்னார் பாத்தீங்களா? This is the first function for me in this year 2024. நிகழ்ச்சி தமிழ்நாட்டிலையும் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னார் பாத்தீங்களா? பேச்சு முழுவதும் என் தமிழ் சொந்தங்களா, என் தமிழ் சொந்தங்களா, I am going to start this airport in Trichy. It is international airport. Tamil சொந்தங்களா, தமிழ் சொந்தங்களா. எங்க இருந்தியா வந்துச்சு சொந்தம்? 9 வருஷமா உனக்கு சொந்தக்காரங்களா தமிழ்நாட்டுக்காரங்களா தெரியல. தூத்துக்குடியிலையும் கன்னியாகுமரியிலையும் திருநெல்வேலியிலும் வெள்ளத்தால் மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருந்த பொழுது உங்க தமிழ் சொந்தங்களா எங்க போச்சு?
ஒரு மாசம் கழிச்சிட்டு வந்து ராமேஸ்வரத்துல 22 கேணியில தண்ணியை இறைச்சு அக்னி தீர்த்தா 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 22 வாளியில தண்ணி எடுத்து தலையில ஊத்துனா இங்க இருக்கிற மக்களுடைய பிரச்சனை தீர்ந்துருமா? மக்களுடைய தலையில் தண்ணீர் பட்டு அவர்கள் வேதனைப்படும் போது இங்கு வந்து பார்க்காத பிரதமர் ராமேஸ்வரத்துல வந்து தலையில தண்ணி ஊத்துறத பார்த்துட்டு தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள். காரணம், இது பெரியார் பிறந்த மண்.